வணக்கம், ஓம் நமச்சிவாய. இன்னைக்கு நம்ம சுந்தரகாண்டத்தின் அடுத்த பகுதிக்கு செல்வோமா? இப்போ ராட்சசிங்களாம் ரொம்ப பயந்து ஓடுறாங்க. எங்கே ஓடுறாங்க? ராவணனுடைய அரண்மனைக்கு போகிறாங்க. போய் சொல்கிறாங்க, மாபெரும் குரங்கு ஒன்று, பெரிய குரங்கு ஒன்று எல்லாத்தையும் பாழ் பண்ணிடுச்சு, அசோகவனத்தை பாழ் பண்ணிடுச்சு, எல்லாத்தையுமே பாழ் பண்ணிடுச்சு, வந்து செஞ்சுள்ள அட்டூழியங்கள்லாம் அவ்வளவு என்று வேந்தனிடம் விளக்கி கூறினார்கள். ஒருவேளை அந்த குரங்குக்கும் காவலில் கைதியாக வைக்கப்பட்டிருந்த காரிகைக்கும் இடையில் ஏதாவது ரகசியமாக ஒப்பந்தம் இருக்கலாம் என்றும் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் அரக்கவேந்தனுக்கு அது அடாத செயலாக தோன்றவில்லை. நிகழ்ந்தது யாது என்று பார்வையிட்டு வந்து அந்த குரங்கை பிடித்து கொல்லும்படி அவன் உத்தரவிட்டான். வேட்டையாடி குரங்கை கொல்வதை வேடிக்கை பார்ப்பதற்கு பெரும் கூட்டம் ஒன்று அங்கு திரண்டது. அனைவரும் அரக்கனுடைய மெய்க்காப்பாளர்கள். அவங்க வேட்டையாட போனவங்க எல்லாருமே அரசனுடைய மெய்க்காப்பாளர்கள் தான். அவங்க எல்லாரும் போகிறாங்க. ஆனால் நிகழ்ந்ததோ மெய்க்காப்பாளருடைய திட்டத்துக்கு நேர்மாறாக போயிற்று. அத்தனை பேரையும் அப்பொல்லாத குரங்கு யமலோகத்துக்கு அனுப்பிவிட்டது. பிறகு ஆஞ்சநேயன் தான் சுக்ரீவனுடைய தூதன் என்று பொதுமக்களுக்கு அறிவித்தான். நான் யார் தெரியுமா? சுக்ரீவனுடைய தூதன் வந்திருக்கேன். பறையடித்தான். தனக்கு ஒப்பான பெரிய பெரிய குரங்குகள் வந்து இந்த லங்காபுரியை அழித்து துவம்சம் பண்ண போகின்றன என்றும் சொன்னான். சொன்னதை பார்த்தோன்னே இன்னும் பயமாயி எல்லாம் ஓடுறாங்க. இதெல்லாம் சொல்லணும் இல்லையா அரக்கன்கிட்ட, அரச அரக்கன்கிட்ட சொல்ல போகிறாங்க. அப்போ அரச அரக்கன் என்ன பண்ணுறாரு தெரியுமா? ஜம்புமாலி அப்படின்ற ஒரு பெயர் படுத்திருந்த பெரிய ராட்சச அரக்கன் அவனை வந்து ஏவி விடுறார். நீ போய் அந்த குரங்கை வந்து, பொல்லாத குரங்கை நீ என்ன பண்ணுனா கொன்று தள்ளிடு அப்படின்னு உத்தரவு. அந்த வில்லாளிக்கும் வானவீரருக்கும் போராட்டமே நிகழ்ந்தது. வில்லாளியின் உயிரை வாங்குவதற்கு ஆஞ்சநேயருக்கு அதிக நேரம் பிடிக்கவில்லை. அவனும் காலி. மந்திரிமாருடைய 7 புதல்வர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாமே வானத்தில் பறந்து பறந்து சண்டை போடக்கூடியவர்கள். அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க 7 பேரையும் அனுப்புகிறார். 7 பேரையும் அனுப்பிச்சிட்டு நீங்கள் போய் அந்த குரங்கை கொன்னுட்டு வாங்க. அப்போது கவலையற்று உட்கார்ந்திருந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிவிட்டு அவங்க 7 பேர் படையெடுத்து வராங்க. மாருதி ரொம்ப ஜாலியாக கவலையற்று மேலே உட்காந்துருக்கார். அப்போது நீயும் செயலில் ஈடுபடு, வா சண்டை போடு எங்கள் கூட அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்போது நில உலகில் அன்ற வானத்தில் பறந்து செல்லும் திறமை படைத்த வந்தவர்கள். அப்போ ஏற்கனவே நம்ம மாருதி வந்து வான வழியாக தான் வந்திருக்காரு. அவருக்கு பறந்து செல்லும் திறமை இருக்கிறது. இப்போ இந்த 7 பேருக்குமே அந்த திறமை இருப்பதால் எல்லோரும் பறந்து பறந்து சண்டையிடத் தொடங்கினர். இது வந்து பெரிய யுத்தம் மாதிரி இருந்தது. திறமையானவர்களாகவும் இருந்தார்கள். இருந்தாலும் அந்த 7 பேரையும் ஒத்தொத்தராக வீழ்த்தி விட்டார் நம்ம மாருதி. அடுத்து என்ன நடந்தது என்று நாளைய பதிவில் காண்போம். வணக்கம்.